மக்களே, லைவ்ல வந்து ஒரு விடயம் ஒன்று நடந்தது. Muthukumaran அவர்கள் வெர்சஸ் மஞ்சரி அண்ட் பவித்ரா. இது வந்து அந்த டாஸ்க்ல பிக் பாஸ் வந்து அந்த முயலை வந்து வச்சிருப்பாங்கல்ல, அந்த செங்கல் இதுல அந்த முயல் இது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி அவர்களும் பவித்ரா அவர்களும் கடினமா வந்து சண்டை போடுவாங்க. சண்டை போட்டு கொண்டிருக்கக்குள்ள மஞ்சரி அவர்கள் வந்து பவித்ராவை டைட்டா இறுக்கி பிடிச்சிருவாங்க. அந்த முயலை வந்து எப்படி எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த முயல் வந்து பவித்ரா அவர்களுடைய நெஞ்சுக்கு பக்கத்துல வந்து அந்த முயல் வந்து இருக்கும், சரிங்களா? அது சொல்ல போனா அது வந்து இப்படியெல்லாம் இருக்காது, இப்படி இப்படி பக்கத்துல இது பவித்ரா அப்படின்னா இது முயல் இப்படி இருக்கும். மஞ்சரி அவர்கள் இப்படி இதுக்கு மேல இருப்பாங்க. ஸோ கையை விட்டு தான் எடுக்கணும், நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இதுதான் பொசிஷன், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள Muthukumaran அவர்கள், தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள் இவங்க வந்து ப்ளூ டீம் ஒரு டீம். ஸோ மக்களிடம் அன்பை பெற்ற ஒரே ஒரு டீம்னா ப்ளூ டீம் தான். இந்த ஆட்டத்திலையும் சரி, இந்த கேம்லையுமே சரி, இந்த மூணு பேருக்குன்னு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்கு. மரியாதைக்குரிய போட்டியாளர்கள்னா இந்த நபர்கள் தான். சரி, அப்படி இருக்கக்குள்ள மஞ்சரி அவர்கள் வந்து முத்து அந்த முயலெடு முயலெடு அப்படின்னு அப்ப Muthukumaran அவர்கள் பார்த்துட்டாங்க, வருவாங்க. பார்த்துட்டு வரை வலிக்கிறதுக்குள்ள அப்படியே தயங்குவாங்க. அப்ப மஞ்சரி அவர்கள் வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, வா வா நான் பிடிச்சி வச்சிருக்கேன் வா அப்படின்னு. அப்ப முத்து அவர்கள் திரும்பவும் தயங்குவாங்க. அப்ப மஞ்சரி அவர்கள் உடனே சொல்லுவாங்க, வா நான் பிடிச்சி வச்சிருக்கேன் எடு எடு எடுன்னு. அப்ப முத்து அவர்கள் உடனே அப்படின்ற மாதிரி அந்த ஒரு முடியாத இருக்கைக்குள்ள அந்த ஒரு சிங்கம் ஒன்று கத்தும் இல்லை, அது சில விடயம் சொல்லவும் முடியாது, சில விடயம் பண்ணவும் முடியாது அப்படின்னுக்குள்ள அவருடைய அந்த எக்ஸ்பிரஷன் அப்படி இருக்கும். உடனே மஞ்சரி சொல்லுவாங்க, இதுவே ஜெஃப்ரியா இருந்திருந்தா எடுத்திருப்பாருன்னு. இதான் பாயிண்ட். இங்க நம்ம அப்படியே நோட் பண்ணணும். உண்மைதான், ஜெஃப்ரியா இருந்திருந்தா எடுத்திருப்பான். ஏன் அப்படின்னா ஜெஃப்ரிக்கு இந்த மானம், ரோசம், இந்த பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறது, கண்ணியம், கட்டுப்பாடு, பெண்ணியம் இதெல்லாமே தெரியாது. பக்கா ரவுடித்தனம். ஜெஃப்ரிக்கு மக்களிடம் இருக்கிற பேர் என்ன? மக்கள், அதாவது உண்மையான மக்களிடம் இருக்கிற பேர் என்ன? பொறுக்கி. அவங்கள பெற்றவங்க சந்தோஷப்படுவாங்க, ஜெஃப்ரியை பெற்றவங்க. பொறுக்கி, ரவுடி, கலாச்சார சீர்கேடு பண்ற ஆளு, டாஸ்க்குக்காக ஒருத்தனை டேமேஜ் பண்றதுக்கு எந்த லெவலுக்கும் போகக்கூடிய ஒரு ஆளு, மக்களிடம் பிடிக்காத நபர்கள்ல சௌந்தர்யா அப்படியோ ஜெஃப்ரி அப்படி அக்கான்னு சொல்லிக்கிட்டு கேடு கெட்ட வேலைகள் பண்றான், பயங்கரமா யூஸ் பண்றான். அப்படி என்பதுதான் அவனுக்கு வந்து ஜெஃப்ரிக்கு வந்து குடும்பங்கள், இல்லத்தலைவிகள், அக்காமார், சிஸ்டர்ஸ், குடும்பங்கள் இருக்க பெண்கள், ஆண்கள், அப்பாமார், தாத்தா, பாட்டி அப்படின்னு ஜெஃப்ரிக்கு இருக்கிற பேர் இதுதான். பொறுக்கி, ரவுடித்தனம் பண்ற ஆளு, கலாச்சார சீர்கேடு பண்ற ஒரு ஆளு, யூஸ் பண்ற ஒரு ஆளு, இப்படி என்பதுதான். கண்டிப்பா அப்படிப்பட்ட ஆள் வந்து எடுப்பான். ஏன்னா ஒரு ஒரு மஞ்சரி அவர்களுடைய வைத்தியம் அவன் எப்படி பிடிச்சான் ரெண்டு தடவை, பொம்மை டாஸ்க்லையும் சரி நேத்தும் சரி, ஒரு ஒரு பொண்ணு ஒரு பிள்ளைக்கு அம்மா அப்படின்னு அந்த ஒரு இது இல்லாம அப்படி பிடிக்கக்கூடாத இடத்துல எல்லாம் பிடிச்சான். பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் சொல்ல விரும்பல. அவனுக்கு எந்த இதுவுமே இல்லை, சரியா? இப்ப எரும மாடு மேல மழை பெஞ்சுதுன்னா அந்த எரும மாடு அப்படியே தான் இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒண்ணுமே இருக்காது. ஜெஃப்ரி அப்படிதான். பட் Muthukumaran அவர்கள் அப்படி இல்லை.
அவர் அப்படி இல்லை. அவருடைய வளர்ப்பு, அவருடைய சிறப்பு அப்படின்னு அவருடைய தரத்தை சொல்ற நிறைய விடயங்கள் இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வீட்டுக்குள்ள யார் என்ன பண்ணாலும் அது வேற மாதிரி, முத்துக்குமரன் பண்ணா மட்டும் அது வேற மாதிரி. இது முத்துக்கும் தெரியும், சரியா? ரஞ்சித் அவர்கள் பண்ணாத ஒரு விடயத்துக்கு இந்த ஜாக்லின் வந்து உங்களை அப்பா மாதிரி நினைச்சேன் அப்படின்னு சொல்லிக்குள்ள அந்த ப்ரோமோ வந்து அந்த எபிசோட்ல என்ன நடந்துச்சு எதுன்னு நடந்துச்சுன்னு தெரியாமலே எக்கச்சக்கம் கேள்விப்பட்ட அவருடைய பக்கத்து வீடுகளெல்லாம் அந்த கதை போய் அது வந்து இப்போ இதாகிடுச்சு. எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறம் அதை பல பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவங்க போராடினாங்க அப்படின்னு. ஏன்னா ப்ரோமோ வந்து மில்லியன் கணக்கில் பேர் பார்த்தா எபிசோட் எத்தனை பேர் பார்ப்பான்? அன்னைக்கு வேலைக்கு போயிருப்பான், அதுக்கு வேலைக்கு போயிருப்பான், அவன் மத்தியில் என்ன இருக்கும், ஓ இப்படின்னு. ஸோ அப்போ இது வந்து ஒரு விடயம், பெண்கள் சம்பந்தமா ஒரு விடயம் வரைக்குள்ள இல்லை ஒரு பெண்கள் ஒரு விடயத்தை பேசக்குள்ள அது அது அந்த குறிப்பிட்ட ஆளை மட்டும் பாதிக்காது. அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய அப்பா அம்மா, மனைவி, ஊரு, அவங்க வந்த இடம், அவங்க செய்யற வேலை எல்லாத்தையும் பாதிக்கும். முக்கியமா ஆணுக்குன்னா இதான் பிரச்சனை. அப்ப அந்த வீட்டுக்குள்ள முத்துவ கொத்துறதுக்குன்னு நிறைய பாம்புகள் இருக்கு, எங்கடா பிடிக்கலாம் அப்படின்னு, சரியா? அது முத்துக்கும் தெரியும். அதே நேரத்துல முத்து பண்ணாததை பண்ணதுன்னு சொல்லி வெளியில நேத்து இந்த பவித்ரா அவர்களை அந்த டாஸ்க்ல முத்துக்குமரன் அவர்கள் டாஸ்க்ல விளையாடக்குள்ள ஈவன் அவர் நார்மலா தான் அவர் பிடிச்சிருந்தாரு. அந்த அந்த சம்பவம் மேட்டர் கூட ஃபன்னுக்கு தான் வந்து பண்ணாங்க. அது லைவ்ல பார்க்கக்குள்ள வேற மாதிரி இருக்கு, நீங்க எடிட் பண்ணி போடுறது வேற மாதிரி. அப்படி முத்துவா பண்ணாததையும் பண்ணதா காமிக்கிறதுக்கு வெளியில கூட்டம் இருக்கு. அப்ப முத்து பண்ணதுல எந்த இதுவுமே இல்லை. அவர் பெண்மைக்கு மரியாதை கொடுத்தாரு. உண்மையா முத்து இடத்துல நான் இருந்திருந்தாலும் நம்மளால அப்படி பண்ண முடியாது, சரியா? பெண்கள் எடுக்கிறது வேற, இந்த ஜெஃப்ரியை போல பொறுக்கி எடுக்கிறது வேற. பட் முத்து அவர்களை போல அந்த சிந்தனைகள், எண்ணங்கள், அந்த நல்ல வளர்ப்புல வந்தவங்க கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க, சரியா? அதைத்தான் முத்து வந்து பண்ணாரு. இதை வந்து பல பெண்கள் பாராட்டுறாங்க. நேத்தே முத்துக்குமரன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த டாஸ்க் பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்கு அது நம்ம வெற்றி பெறது தோல்வி பெறது மூணாவது நாலாவது விடயம். ஆனா ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி விளையாடி தோல்வி பெறோமோ வெற்றி பெறோமோன்றதா நம்மளுடைய கேரக்டர் தான் மக்களுடைய போய் சேரும். ஏன்னா பிக் பாஸோட டைட்டில் வின்னர் வந்து ஃபர்ஸ்ட் மக்கள் பார்க்குற விடயம் கேரக்டர். ஸோ அப்போ இங்க முத்துவோட கேரக்டர் வின் பண்ணியிருக்கு. அது அது கை வைக்கல, அது மக்களை அதுக்குள்ள அது வச்சு அது வேற மாதிரி போகும். அது பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஸோ அங்க முத்து பண்ணதுக்கு சலூட் முத்துக்குமரன், சரிங்களா? இது மஞ்சரிக்கு ஏன் புரியலைன்னா அவங்க இருந்த பொசிஷன் வேற, முத்துக்கு தெரிகிற பொசிஷன் வேற. இதுதான் மேட்டர். ஸோ நான் சல்யூட் பண்றேன் முத்து அவர்கள் மீது இந்த மரியாதை எனக்கு இன்னும் அதிகரிச்சிருக்கு. மண்ணின் மகிந்தண்டா அப்படின்ற மாதிரி பெருமையா இருக்குடா, சரிங்களா? இன்னொரு விடயம் சொல்றேன். இந்த பிக் பாஸ் தமிழுக்கே இப்ப இந்த சீசன் 8க்கு முதல் முத்துக்குமரன் அப்படின்ற ஒருத்தர் வர முதல் ஆரிய போல ஒருத்தங்க வரணும், ஆரிய போல ஒருத்தங்க வரணும் அப்படின்னு மக்களோட விருப்பம். ஆனா அந்த ஆரி மேலேயே அவர் பண்ணாத குற்றத்துக்கு அப்போ இருப்பாங்கல்ல பிஆர், இப்ப இருக்கிற மாதிரி இல்ல, அப்பவே இருந்துச்சு. அவனுங்க வந்து ஆரி மேலேயே ஒரு குறை சொன்னாங்க. கேபியோ கேபி அவர்கள் கிச்சன்ல ஒர்க் பண்ணிக்குள்ள அவங்க குனிந்து பண்ணிக்குள்ள அவங்களுடைய முதுகுல ஒரு இது வந்து கேமரால வந்திருக்கும். ஆரி அவர்கள் வந்து அது தெரியக்கூடாதுன்னு போட்டு துணியை போட்டு விடுவாங்க, அந்த பிள்ளைக்கு அவமானம் ஏற்படக்கூடாது அப்படின்னு. அவங்க நினைக்கிறது வேற. பட் ஒரு ஆண்மகன் ஒரு நல்ல முறையில வளர்ந்தவன் என்ன செய்யணுமோ அங்க ஆரி அதை பண்ணாரு. ஆனா அது வெளியில அவருக்கு எகெயின்ஸ்டா வேலை செஞ்சவங்க, இங்க பாரு ஆரி எங்க எங்க பாக்குறான், என்னத்தை பாக்குறான் அப்படின்னு. அப்ப ஆரியே அப்ப சந்தேகப்பட்டவர்கள், எபிசோட் பார்க்காம சந்தேகப்பட்டவர்கள் ஆரியை பற்றி அதை ஷேர் பண்ணி இங்க பாரு உத்தமரை பாரு உத்தமரை பாரு அப்படின்னு சொன்னவங்க பல பேர். சரியா? இதுதான் பிக் பாஸோட இது. ஏன் பிக் பாஸ் 6 தமிழுக்கு வந்து ஜனனி அவர்களையும் அமுதவாணன் அவர்களையும் இணைச்சி வச்சு பேசின கேடு கெட்ட குப்பைகள் நிறைய இருக்கு. அதை நம்பின எச்சைகள் நிறைய இருக்கு. அதை நம்பி அந்த பிள்ளைய தப்பா பேசின எச்சைகள் நிறைய இருக்கு. ஏன் இப்ப சாச்சனா அவர்களே பவித்ரா அவர்கள் ஒரு விடயத்துல பொம்மை டாஸ்க்ல ஆடைக்குள்ள அந்த பொம்மையை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப பல பேர் சாச்சனாவை நம்பல. பட் இங்கேயும் அதான் நடந்துச்சு. ஸோ அதனால Muthukumaran அவர்கள் எல்லாம் தெளிவா பண்ணாரு, பக்காவா பண்ணாரு. இந்த விடயம் முத்துக்குமரனுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மரியாதையை, இதுக்கு முதல் இருந்ததை விட இன்னும் மிகப்பெரிய மரியாதையை ஏற்படுத்தியிருக்கே தவிர அவர் குறையல, குறையவுமே மாட்டாரு. ஒரு மனிதருக்கு எண்ணங்களும் சிந்தனைகளும் நல்லா இருக்குது, அவருடைய பாதை நேர்மையா இருக்கும், அந்த நேர்மையில விடாமுயற்சி இருக்கும். அப்படிப்பட்ட மனிதனை இந்த காலம் கீழே வீழ்த்தாது உயர்த்தும் அப்படி என்பதற்கு Muthukumaran சிறந்த உதாரணம். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. முடிஞ்ச வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க. முத்து the greatest one. நன்றி.